Hi friends, welcome back to our Rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog ஆக்சுவலாக New Year அன்னைக்கு எடுத்ததுங்க. எல்லாத்துக்குமே வந்து ஒன்ஸ் செகண்ட் நான் வந்து ஹாப்பி New Year சொல்லிக்கிறேன். எங்களுக்கு இந்த New Year வந்து ஃபஸ்ட் டே ஸ்டார்ட் ஆனோன்னு எப்படி போச்சு அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். சரி வாங்க vlog continue பண்ணி பார்க்கலாங்க. New Year அன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா 3 o'clockலாம் எனக்கு முழிப்பு வந்துருச்சுங்க. நான் ஆக்சுவலாக வந்து 12 மணிக்கு எந்திரிச்சு நான் வழக்கம் போல் இந்த சன் டிவியில் வந்து 12 o'clock பார்த்தீங்க அப்படின்னா டொயின் டொயின்னு போடுவாங்கல்ல, அந்த 12 o'clock happy New Yearனு சொல்லுவாங்க. அதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் படுத்தவன் நல்லா தூங்கிட்டேன். எனக்கு 3 மணிக்கு வந்து முழிப்பு வந்தது. அதுக்கப்புறம் தூக்கமே இல்லை, ஐயோ மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரி எந்திரிச்சோன்னே என்ன போய் தூங்காட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டேன். அடுத்து magizhini, ரித்வினு, மணி எல்லாத்தையுமே எழுப்பி விட்டு அவங்களையும் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டாங்க அவங்களும். சரி New Year அன்னைக்கு வந்து மணிக்கு வந்து டியூட்டி வந்துடும். ஸோ வந்து எல்லா ஃபேமிலியோட கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்றதுக்காண்டி தான் வந்து இவ்வளோ வெள்ளனா வந்து கிளம்பிட்டுருக்கோம்.
நாங்கள் காலையில் வெள்ளனாவே நான் ஆக்சுவலாக எந்திரிச்சிட்டேன். இவங்கெல்லாம் ஒரு 5 o'clock எந்திரிச்சிட்டாங்க. இன்றைக்கி என்னமோ தெரில, ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக டக்குன்னு எனக்கு முழிப்பு வந்துருச்சு. நாங்கள் 4 பேர் வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டோம். எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சின்னாலப்பட்டியில் இருக்க ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். அந்த கோயில் வந்து எனக்கு ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு கோயில் அப்படின்னே சொல்லுவேன்.
New year போயிடும். போன New year முன்னாடி போன New Year முடிஞ்சதுக்கப்புறம் போனோம். அதுக்கு முன்னாடி 22ல போனோம்.
2021ல போனோம். 21 New Yearக்கு போனோம்.
அதை பற்றி தான் vlog பார்க்க போகிறோம். ஹாப்பி New Year எல்லாத்துக்கும். New Year முடிஞ்சிருக்கும் கண்டிப்பாக இந்த vlog வரலாட்டியும். ஸோ ஓகே, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
ஆமாம்,
இன்னைக்கு எல்லாரும் அக்காலாம் வருவாங்க, அக்காங்கெல்லாம் வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், வரேன்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டாக தெரியல. வந்தாங்க அப்படின்னா அவங்க எல்லாருமே இருக்கிறது அப்படியே இந்த vlogல பார்ப்போம். சரி, எல்லாத்துக்கும் ஹாப்பி New Year சொல்லு பார்ப்போம்.
என்னது?
Happy New Year. நீ சேர்ந்து அண்ணன் பக்கத்துல நின்னு சொல்லு.
Happy New Year.
பாப்பா நீ சொல்லு ஹாப்பி New Yearனு.
Happy New Year.
சரி பாய் போலாம்னு சொல்லு.
வீடியோக்குள்ள போலாம் வாங்க.
பாய் பார்த்து போயிட்டு வாங்க.
எங்கள் ஏரியாவில் பனி ரொம்ப பெய்யுதுங்க. பார்த்தீங்க அப்படின்னா அந்த காரோட கிளாஸ்லேயே தெரியும் எந்த அளவுக்கு பனி பெஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ ஒரு பனியாக இருந்துச்சு. எங்கள் ஏரியா சைடு பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஏதோ ஹில் ஸ்டேஷனில் இருக்க மாதிரியே இருக்குங்க. அந்த காரோட இதில் வந்து ஹாப்பி New Year அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம் அப்படின்னு சொல்லி தான் எழுதினேன். அதே வந்து அவ்வளோ ஒரு தெளிவாக அந்த பனியில் இருக்கிறதுக்கு தெரியும்.
எவ்வளோ பனி போகிறப்போ போய் happy new year, happy new year.
பனிக்குள்ள ஒண்ணுமே தெரியல.
பனியில ஒண்ணுமே தெரியலையா? அச்சோ,
மணி 6 மணிக்கு மேல ஆச்சு. ஆனால் 6 மணிக்கு மேலே ஆச்சு, இன்னும் இருட்டாவே.
6 6 தான் ஆகுது. 6 மணிக்கு மேலே அங்கே ஆச்சு. நீ தான் லைட்டாக சூரியன் வருவார்.
சரி, இது என்ன 6:05னா என்ன மணி?
6 மணி 5 நிமிஷம்னு அர்த்தம்.
அப்படின்னா 6 மணிக்கு மேலே தான் ஆச்சு.
ஆடாடா. இன்னும் வெளிச்சம் வரல. நேற்று நீ சொன்ன 6 மணிக்கு டான்னு வண்டி எடுக்கிற மாதிரி இருந்தால் போகலான்னு. நாங்கள் 5:50க்கே 5:30க்கே நான் கிளம்பிட்டேன். நீ தான் லேட். இப்படியே நேராக கன்னியாகுமரி போயிடுவோமா? ஆ,
அந்த கோயில் எங்க இருக்கு?
இந்த இங்கே இதே சன்ரைஸ் வரும் பார்த்துக்கோங்க.
அந்த கோயில் கன்னியாகுமரியில் இருக்கு.
இந்த சன்ரைஸ் இந்த பக்கம் தான் வரும் பார்த்துக்கோங்க.
சூரியன் இப்போதான் ரெடி ஆயிட்டு இருக்காரு.
கொடைக்கானல் மட்டும் இருக்கலாம். இந்த டயத்துக்கு கூட கொடைக்கானல் போனால் இன்னும் சூப்பராக இருக்கும் மீனா.
பனி வேணாம்பா. இந்த கோயில் ஸ்பெஷலாக வந்து எனக்கு ஏன் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரித்வின் வந்து நான் கன்சீவாக இருந்து டெலிவரிக்காக வந்து என்னை கூட்டிகிட்டு போனாங்க. ஆக்சுவலாக தம்பி வந்து பிறந்தது வந்து சின்னாலப்பட்டியில தான். அவங்க நிறைய பேத்துக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அப்படி இந்த மாதிரி கிராஸ் ஆகி போகையில் வந்து என்னமோ தெரில, அந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டேன். எனக்கு பிடிச்சிருந்துச்சி. உள்ளே இறங்கி கூட போகலங்க, காரில் உட்காந்துட்டு அப்படியே அந்த பெயினோட அப்படியே போய் பார்க்கையில பார்த்துட்டு போனது. திடீர்னு எனக்கு ஒரு ஸ்பார்க்கு, அங்கே போகணும், நல்லபடியாக குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா குழந்தைய தூக்கிட்டு அந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். சேம் அதே மாதிரி தம்பியோட ஃபர்ஸ்ட் பர்த்டே வரங்குள்ளேயே நாங்கள் 3 பேர் போயிருந்தோம். அதான் அந்த வருஷத்தோட நியூ இயர்க்காக போயிருந்தோம். 2021ஓட நியூ இயரில் போயிருந்தோம். உண்மையாக அந்த வருஷம் போயிருந்தோம். சரின்னு சொல்லிட்டு திரும்பி போகணும்னு நினச்சோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் டைம் இல்லை. போன வருஷம் வந்து பிப்ரவரியில் போயிருந்தோம். சரி, இந்த வருஷம் வந்து மணி வீட்டில் இருக்காரு, கொஞ்சம் வெள்ளனா கிளம்பி நியூ இயர்க்கே போகலாம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ போயிட்டு இருக்கோம். அப்படியே கோயிலில் போய் பார்க்கலாங்க. நீங்கள் யாராச்சும் இந்த ஊர்லேருந்து எங்களை பார்க்குறீங்க வீடியோஸில் அப்படின்னு சொன்னால், நீங்களும் அந்த கோயிலுக்கெல்லாம் போயிருக்கீங்களா என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
உள்ளே போய் அங்கேயும் வந்து சும்மா சாமியை கும்பிட்டு அடுத்து வந்து கிளம்பிட்டோங்க. ஏன்னா அங்கே வீடியோ வந்து உள்ளே எதுவும் not allowed அப்படின்ட்டாங்க, அதனால் எடுக்கலை. சீக்கிரமாக சாமி கும்பிட்டனால மணி இருந்துட்டு நம்ம வழக்கமாக எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்க ரெட்டியாசத்திரத்தில் இருக்க பெருமாள் கோயிலே அப்படியே சாமி கும்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ அங்கேருந்து அப்படியே கிளம்பி போயிட்டுருக்கோம். ரித்வினுக்கு தூக்கம் வேறு வந்துருச்சுங்க. தம்பி நீ பிறந்த ஹாஸ்பிட்டல் அம்மா காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இங்கேயே அம்மா பிறந்தேன் அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கேன்.
ஈரோடு போயிடுச்சாங்க பாண்டியத்தை.
வாங்க போய் பார்க்கலாம்.
கூப்பிடுவோமா இப்போ பாண்டியத்துக்கு? அம்மா நீ பிறந்த ஹாஸ்பிட்டலில் பாரு, எந்திரிச்சு
பொறு ஏ பொருடா, இன்னும் கொஞ்சம் முன்னாடி போகணும்.
ஒரு பொருணை கொஞ்சம் முன்னாடி போகணுமாமா.
எங்க
இது இல்லை, இங்கே வந்து லிவீத்து பிறந்தான்.
இது சுப்பிரமணியம் மகன் இங்கே தான்
லிவீத்து இந்த ஹாஸ்பிட்டலில் பிறந்தான். நீ பிறக்கிற இடம் இனிமேல் தான் ஒரு காட்டுறேன். ரித்துமா இந்த ஹாஸ்பிட்டல் தான் தங்கம்.
எங்க?
இந்தா இங்கிட்டு பாரு திரும்பி.
இங்கேயே உட்காந்துருந்தோம் நீ பிறக்கும்போது.
நான்லாம் உள்ளே இருந்தேன் தம்பி.
அப்புறம் நீ உள்ளனால பார்க்க முடியும்.
இந்தா அங்கே ஒரு ரூம் இருக்கும் தம்பி, அந்த ரூம்குள்ளே இருந்தேன் தம்பி. இந்த ஹாஸ்பிட்டல் தான்.
இங்கேயே காரை நிப்பாட்டிக்கிட்டு குளிரில் உட்காந்துக்கிட்டே இருந்தோம்.
கொசு வேற ஒரு பக்கம் கடிச்சுக்கிட்டே இருந்துச்சு சாமி. உன்னை கடிச்சா? உன்னை கடிக்காது. பாப்பா எங்க இருந்த?
பாப்பா அம்மா வயித்துக்குள்ள.
எங்க போலாம்?
ராஜா தாத்தா வீட்டு.
ஏ ராஜா தேத்தியே வரும்டா இன்னைக்கு வீட்டுக்கு.
இன்னும் நம்ம பாண்டியத்தை வீட்டுக்கு.
தாடிக்கொம்பு போகலான்னு நினச்சோம். பட் எனக்கு போதிய நேரம் இல்லாதனால
டைம் இல்லை.
போல பாண்டியத்தை வீட்டுக்கு.
ரெட்டியாஸ்திரம் வந்துட்டு அப்படியே பரப்பிட்டோம்.
பாண்டியத்தை வீட்டுக்கு போக வேணாம்.
பாண்டியத்தை வீட்டுக்கு போலாமாம்மா?
பாண்டியத்தை வீட்டுக்கு சர்ப்ரைஸாக போகலாம் ஒரு நாள்.
New year.
வேணாம்.
அப்புறம் எங்கே போகலாம்?
வீட்டுக்காரக்கு போல.
திண்டுக்கலுக்கு.
திண்டுக்கல்ல யார் இருக்கா?
திண்டுக்கல் யார் இருக்கா?
வேணாம், நம்ம வீட்டுக்கு
சரி, 1ஆம் தேதி நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு.
வேணாம். வேணாம், பாண்டியத்தை வீட்டுக்கு.
ஏய் எங்க போலாம்? டியூட்டிக்கு போலாமா?
எங்கே போகலாம்?
நம்ம வீட்டுக்கு போலாமா? நடங்க போலாம். சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு படத்தை வந்து வீட்டுக்கு அப்படியே வந்துட்டோங்க. அடுத்த மணிக்கு வந்து டியூட்டிக்கு லேட் ஆயிரும் அப்படின்றனால கொஞ்சம் வேகமாக வந்தார். வந்தோன்னே வந்து அத்தை வந்து சப்பாத்தி போட்டிருந்தாங்க. மணிக்கு வந்து சப்பாத்தி வாங்கி கொடுத்துட்டேன். அம்மாங்களும் இட்லி ஊற்றி வச்சுருந்தாங்க. நாங்கள் போய் அப்படியே இட்லி சாப்பிட்டுக்கிட்டோம். ரித்வினும் அத்தைகிட்ட போய் சப்பாத்தி சாப்பிட்டுக்கிட்டான். பாய்
பாய். போய்ட்றேன் போய்ட்றேன்.
பாய் பாய்.
என்ன உனக்கு? போய்ட்றேன்.
மணி டியூட்டிக்கு கிளம்பி போய் அடுத்த கொஞ்ச நேரத்துலேயே வந்து ராஜாத்தி அவங்களும் வந்துட்டாங்க. கயலுக்காண்டி அத்தையவங்க வந்து செயின் எடுத்திருந்தாங்க. அந்த செயினை கொண்டு வந்து அப்படியே எங்ககிட்ட காட்டிட்டு பாப்பாவுக்கு போட்டு விட்டுட்டு அதை ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம்.
நலிஞ்சு விழுகாது.
அது மாதிரி இருக்கும்னு
இன்னும் அதுக்கு 10 வருஷம் இருக்கே.
ஏய் பாப்பா,
போட்டுதான் பார்க்கணும்.
காக்கா தூக்கிட்டு போயிட போகுது.
காக்கா தூக்கிட்டு என்ன போடுவா மகளுக்கு போடு.
எங்க கண்மணி வாடுத்தாங்க.
ஏய், அது கயலுக்கு தானே எடுத்தது.
நேற்று எப்படி ஓடின? குடு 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 குடுன்னு. இப்படி இப்போ ஓடு பார்ப்போம். குடு குடு குடுன்னு. ஏன்
வர முடியாது.
ஏன் இந்த ட்ரெஸ் போட்டு ஓட முடியாதா?
ஆமா.
ஆ, மாடல் ட்ரெஸ் போட்டு வந்திருக்கீங்களே. உங்க அக்கா ஓடுவா பாரு குடு குடுன்னு. அந்த பிள்ளை கூட பேசாத கையில்.
ஏன்?
அந்த பிள்ளை வந்து கை சப்பி கை சப்பி கையில புண்ணா போச்சு. அந்த பிள்ளைய நானே கொண்டு போய் ஹாஸ்டலில் விட போகிறேன்.
ஐயோ, என்னாச்சு?
விரலெல்லாம் ப்ளூ கலரில் ஆயிடுச்சு பார்த்தியா?
ஆமா
அது நாகினி ஆயிட்டா. நாகினிக்கு தானே அப்படி ஆகும், பாம்பா மாறிட்டா.
ஆமா, கை காட்டு பாப்பா. என்னாச்சு? நான் கை சூப்புனேன்.
கை சூப்புனான்னு பெருமை வேற.
ஏய் வாங்க.
அவங்களும் வந்து மதிய லஞ்ச் எல்லாத்துக்குமே வந்து இங்கேயே ரெடி பண்ணியாச்சு. ஒயிட் ரைஸ், சாம்பார், ரசம் எல்லாமே அந்த அத்தை பண்ணி வச்சுருந்தாங்க. அப்படியே இங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். magizhini எனக்கு போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அதனால் பாப்பாவுக்கு கொஞ்சமாக தட்டில் போட்டு கொடுத்தனால சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா.
உப்பு மட்டும் இருக்கும், மிளகா இருக்காது.
மிளகா பொடி வேணுமா?
மா, நான் இங்கே இருக்கேன்.
போ, கை சப்பாதீங்க பாரு, கையெல்லாம் எப்படிதான் போச்சுன்னு.
சாமி எங்க வா கழுத்து
மா மா மா, நான் அக்கா இங்கே இருக்கவா இல்ல போ?
சரி, அத்தைக்கு பாய் சொல்லு. ஒரு முத்தம் கொடுத்துரு அத்தைக்கு, ஒரு முத்தம் கொடு.
மா, சொல்றது கேளு.
அத்தைக்கு முத்தம் கொடு சாமி.
நான் இங்கே இருக்கவா இல்ல போவா? இங்கே
வச்சுக்க, இன்னும் 2 நாள் லீவு தான்.
ஒரு ஒரு முத்தம் கொடு.
இன்னும் 2 நாளா?
நாளைக்கு எல்லாத்துக்கும் ஸ்கூல் இல்லையா?
இன்னும் 4 நாள்.
எப்படி உங்களுக்கு ஸ்கூலு?
மண்டே தான் ஸ்கூலு.
ஐயோ,
ஆனா இன்னும் ஒரு
வா போலாம் நம்ம.
வைக்கிறேன்.
பாரு, உங்க அப்பா அம்மா.
மணி வந்தப்ப காரெல்லாம் கொண்டு போவோம். நிறைய காய் ஒரு 30 லட்சம் வரும்.
பாய் டாடா.
பாட்டி கொண்டு வந்து கொடுத்துருங்க. அப்படியே
அப்படியே கொண்டு கொடுத்துருவா.
வா மாமா.
வெயில இருக்கணுமா?
வெயிலில் வைக்காது, நீங்கள் காய வைக்கிற வேண்டியதானே?
ஆமா.
உடனே காய வச்சிருவீங்கல்ல.
நான் செஞ்சேன்.
அது பேர் என்னது?
Indian army.
Indian army ஆமா. இந்தியா கேட்டுன்னு தெரில, இந்தியன் ஆர்மி ஆமா.
இந்தியன் ஆர்மி தான்.
லூசு, அது பேர் இந்தியா கேட்டு.
அங்க போய் இந்தியன் ஆர்மின்னு சொல்லக்கூடாது, இந்தியா கேட்டு.
இந்தியன் ஆர்மி.
அடுத்தது இது ஆல்பமா?
Indian army.
Vowels album.
மாமாட்ட வந்து ஃப்ரிட்ஜுக்கு போடுற துணி வந்து கொஞ்சம் தைச்சு தாங்க மாமா அப்படின்னு சொல்லியிருந்தா மாமா வந்து சைடில் பேக்கெட் வர மாதிரி வந்து ரெடி பண்ணி கொடுத்துருந்தாரு. இந்த சைடு 3 பேக்கெட் மாதிரி, அந்த சைடு 3 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் அந்த சீப்பு அது இதெல்லாம் திங்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கலாங்களா. பேனா பென்சில்லாம் போட்டு நம்ம ஒரு இடத்துல வச்சா தூக்கி தூக்கி வீசிடுறாங்க. இதுனா ஸ்டாண்டு மாதிரி வந்து ஃப்ரிட்ஜோட சைடு டோர்லேயே வந்து அந்த துணியில் வந்து தொங்க விட்டுக்கலாம். ஈவினிங்க்கு மேலே வந்து கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து மடிச்சு வச்சுருந்தாங்க. அதெல்லாம் எடுத்து ஓர்சல் பண்ணிடலாம் அப்படின்றதுக்காண்டி எல்லாம் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். இனி நாளைக்கு வந்து ரித்வினுக்கு வந்து ஸ்கூல் வந்துடும். ஸோ ஸ்கூலுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் தனியாக ஃபஸ்ட் எடுத்து அடுக்கி வச்சுட்டு மற்ற ட்ரெஸ் எல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க பார்த்து பண்ணிகிட்ருக்கேன். பிள்ளைங்க 2 பேருமே அம்மாங்க வீட்டு சைடு வந்து போய் விளையாட போயிட்டாங்க. அந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வருஷம் நியூ இயர் நீங்கள் எப்படி வந்து செலிப்ரேட் பண்ணீங்க என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.